இறந்தும் இறவாமல் வாழும் தமிழ் மாணவன் Oxford யூனிவர்சிட்டி முன்னாடி தான் நின்றுட்டு முக்கியமான ஒருத்தரோட கல்லறை இருக்குது. யாழ்ப்பாணத்துல இருந்த ஆறுமுக நாவலருக்கு அடுத்ததா Thirukkural Marina பீச்சில் மிகப்பெரிய சிலை ஒன்று நிறைவேற்றப்படவே இல்லை.
And was he British?
அது எதுக்குன்னு நமக்கும் தெரியல. தான் இறந்த பிறகு தன்னோட கல்லறையில ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இறந்தவங்களோட கல்லறைகள் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களோட பணத்துல தான் இயேசுநாதரின் இதய ஒலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் இங்கிலாந்துல இருக்கிற Oxford என்ற சிட்டிக்கு வந்திருக்கேன். இந்த Oxford என்ற சிட்டி வேர்ல்டு ஃபேமஸான ஒரு சிட்டி. எப்படின்னா Oxford யூனிவர்சிட்டி இந்த ஆக்ஸ்போர்ட்ல தான் இருக்கு. இப்போ நான் Oxford யூனிவர்சிட்டி முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். இந்த Oxford சிட்டிக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, இந்த Oxford சிட்டியில இருக்கிற ஒரு செமிட்ரியில முக்கியமான ஒருத்தரோட கல்லறை இருக்குது. அந்த கல்லறையை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு Oxford சிட்டிக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல இருந்து ஹாஃப் மைல் தூரத்துல தான் அந்த செமிட்ரி இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கல்லறை யாரோடது, அவருக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு இருக்கு என்ற எல்லா டீட்டெயில்ஸையும் நான் அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த இடத்துக்கு போகலாம் வாங்க. இதுதான் அந்த செமிட்ரி. நான் தேடி வந்த இந்த செமிட்ரிக்கு வந்துட்டேன். இந்த செமிட்ரியோட பேரு சென்ட் செபல்ச்சர்ஸ் செமிட்ரி. இந்த செமிட்ரியில யாரோட கல்லறை இருக்குதுன்னா ஜி.யு. போப் அவர்களோட கல்லறை தான் இங்க இருக்குது. George Anglo Pope. G.U. Pope அவர்கள் யாருன்னா தமிழ் மொழிக்கு அளப்பெரும் சேவை ஆற்றின ஒருத்தர் தான் இந்த ஜி.யு. போப். தமிழ்ல இருக்கிற மிக பெரும் நூல்களான Thirukkural, Thiruvasagam, Naaladiyar இந்த நூல்களை தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தது இந்த ஜி.யு. போப் அவர்கள் தான். இந்த நூல்கள் மட்டுமில்ல, இன்னும் நிறைய நூல்கள் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் இருக்கு. நான் அதை உள்ள போயிட்டு அவரோட கல்லறையை தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஜி.யு. போப் அவர்களுக்கு இங்கிலாந்துல சிலை வச்சிருக்காங்களா தேடியும் பார்த்தேன், சிலைகள் இருக்கிற மாதிரி தெரியல. தமிழ்நாட்டில் சென்னையில் மெரினா பீச்சில் மிகப்பெரிய சிலை ஒன்று இவருக்கு வச்சிருக்காங்க. எப்போ போனாலும் அதை பார்க்கலாம். அங்கே இருக்கிறவங்களுக்கும் அது கண்டிப்பாக தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஜி.யு. போப் அவர்களோட கல்லறையை தேடி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா அவர் பற்றி இன்னும் நிறைய பேசலாம். இப்போ நம்ம உள்ளே போகலாம்.
திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope, reverend father G U Pope. நான் லண்டனுக்கு போயிருந்தேன் 2023 ஜூலைல. அங்க என்ன 15 நாள் பேச போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், பேசுறேன், எனக்கு ஒரு இடத்தை காட்டுங்க. என்ன பக்கிங்ஹாம் பேலஸா? இல்ல. அந்த மெழுகு சிலை வச்சிருக்கானா இல்லையா, மியூசியம், டுசாட் மியூசியம், அதுவா? இல்லை. அப்ப என்ன? திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி.யு. போப்பினுடைய கல்லறையை காட்ட வேண்டும். லண்டன்ல இருக்கு. இலங்கை தமிழர் கூட்டிட்டு போயிட்டார், காமிக்கிறார். சின்ன கல்லறை கட்டடம், அவ்வளவுதான். 1904 ஜி.யு. போப் இறக்க போறார். உயிர் எழுதி வச்சார். என்ன உயிர் தெரியுமா? என்னுடைய உடம்பை லண்டனில் நீங்கள் புதைத்து அதற்கு மேல் கல்லறை கட்ட வேண்டும். அந்த கல்லறைக்கான பணத்தை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும். மாணிக்க வாசகர் பிறந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும்.
இதில் நம்ம இப்போ கொஞ்சம் தேடி பார்த்தேன், காணலை. இந்த சைடு இப்படியே பார்த்துட்டோம். அப்படியே அதில் போயிட்டு ஒரு முன்னாடி இதில் ஒருக்கா பார்ப்போம். இப்படியே போகலாம்.
இறந்து போயிட்டாரா? அங்கிருந்து இங்கே தகவல் வந்துருச்சு. எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் தகவல் வந்துருச்சு. ஆளுக்கு 4 அணா கொடுங்கோ. 1904ல 4 அணா, ஒரு 50 இட்லி வாங்கலாம். எல்லா பையனும் சென்னையில ஒரு பள்ளிக்கூடம், எல்லா பையனும் ஆளுக்கு 4 அணா கொடுத்தேன். ஒரு பையன் 5 ரூபா கொடுத்தேன். ஹெட் மாஸ்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. தண்ணியை தொளிச்சாங்க. ஏய், என் சம்பளமே மாத்தைக்கு 5 ரூபா தான்டா, என்னடா நீ 5 ரூபா கொடுக்கற? சார், எங்க அப்பா எனக்கு திருவாசக புத்தகம் நான் 8 வயசா இருக்கிற போதே வாங்கி கொடுத்தார், படிச்சேன். இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப்புன்னு சொன்னார், கேள்விப்பட்டேன். இப்ப போப் இறந்து போயிட்டாராம், அதுக்காக என் பைய ஒண்ணு வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு வர்றவங்க எல்லாம் எனக்கு 2 அணா 4 அணா கொடுப்பாங்க, அதை ஒரு டப்பாவுல போட்டு வச்சிருக்கேன்.
இதுவாக இருக்குமோ? அதே மாதிரி தான் இருக்குது.
ஒரு 5 ரூபா தேர்ந்துச்சு, அதை மட்டும் கொடுத்தேன்.
ராபின்சன் அலிஸ் இது கிடையாது.
என்னால அதுக்கு மேல கொடுக்க முடியல. இந்த பையனுக்கு என்ன பேரு? திருவி கல்யாண சுந்தர முதலியார்.
திருவிக்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? திருவாரூர் கல்யாண சுந்தர முதலியார்.
இதாங்க George Agnew Pope. G.U. Pope அவரோட கல்லறையை பார்த்துட்டோம். இதுதான் அவரோட கல்லறை. யாராவது உள்ள வந்து பார்க்கறதா இருந்தா உள்ள என்டர் பண்ண உடனே ஆறாவது கல்லறை அவரோட கல்லறை. ஜி.யு. போப் அவர்கள் தான் இறந்த பிறகு தன்னோட ஆசைகள் அப்படின்னு உயில் எழுதி வச்சிருக்காரு. அந்த உயில்ல 3 ஆசைகள் குறிப்பிட்டிருக்காரு. முதலாவது ஆசையா குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தான் இறந்த பிறகு தன்னோட கல்லறையில தமிழ் மாணவன் அப்படின்னு எழுதணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரு. நாங்க இப்போ பார்த்தப்போ அந்த கல்லறையில அப்படி ஒண்ணு எழுதப்படவே இல்லை. ஒரு முதலாவது ஆசை நிறைவேற்றப்படவே இல்லை. அது எதுக்குன்னு நமக்கும் தெரியல. அவரோட ரெண்டாவது ஆசையா அந்த உயில்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தான் இறந்த பிறகு தன்னோட கல்லறையில தான் மொழிபெயர்த்த திருக்குறள், Thiruvasagam, Naaladiyar இந்த நூல்களை தன்னோட கல்லறையில வைக்கணும் அப்படின்னு தன்னோட உயில்ல குறிப்பிட்டிருக்காரு. அது உள்ள வச்சாங்களா இல்லையா தெரியல. தன்னோட மூணாவது ஆசையா அவர் குறிப்பிட்டிருக்கிறது, தான் இறந்த பிறகு தன்னுடைய கல்லறையை கட்டும்போது செலவழிக்கிற பணம் தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்களோட பணத்துல தான் தன்னோட கல்லறையை கட்டணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அந்த மூணாவது ஆசை நிறைவேற்றப்பட்டிருக்கு. அவரோட கல்லறையை பார்த்தோம்னா அந்த கல்லறையில அவரோட ஃபேமிலி அண்ட் Tamil நண்பர்கள் சேர்ந்து தான் இந்த கல்லறையை கட்டியிருக்காங்க அப்படின்னு அவரோட அந்த கல்லறையில தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. அவரோட மூணாவது ஆசை நிறைவேற்றப்பட்டிருக்கு. ரெண்டாவது ஆசை நிறைவேற்றப்பட்டுச்சா இல்லையா தெரியல. முதலாவது ஆசை கண்டிப்பா நிறைவேற்றப்படலை. அந்த கல்லறையில தமிழ் மாணவன் அப்படின்னு எழுதப்படவே இல்லை. அவரோட உயில்ல தமிழ் மாணவன் அப்படின்னு எழுதணும்ன்றத அவர் குறிப்பிட்டு இருக்கிறது உண்மை. இந்த செமிட்ரியில நிறைய கல்லறைகள் இருக்கு, பார்க்கும்போதே தெரியுது. இங்க இருக்கிற கல்லறைகள் எல்லாமே அதிகமான கல்லறைகள் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இறந்தவங்களோட கல்லறைகள். இந்த கல்லறைகளுக்கு மத்தியில தான் ஜி.யு. போப் அவர்களோட கல்லறையும் அமைஞ்சிருக்கு. அதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம அதிகமாக வந்து உள்ள தேட தேவையில்ல. இந்த செமிட்ரிக்கு உள்ள வரும்போதே என்ட்ரன்ஸ்லேயே ரைட் சைடில் அவரோட கல்லறையை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். இது தெரியாமல் நானும் உள்ளே போய் ரொம்ப அலைஞ்சு தான் அவரோட கல்லறையை கண்டுபிடிச்சேன். கல்லறையோட படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துருக்கிறதால அதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது. கல்லறை படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இனிமேல் இந்த செமிட்ரிக்கு ஜி.யு. போப் அவர்களோட கல்லறையை பார்க்கறதுக்கு யாராவது வர்றதுன்னா அதுக்கு உள்ளே என்டர் பண்ண உடனே ரைட் சைடில் ஆறாவது கல்லறையா அவரோட கல்லறை அமைஞ்சிருக்கு. ஜார்ஜ் ஒக்லோ போப். இந்த ஜி.யு. போப் அவர்கள் பிறந்தது பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற எட்வர்ட் ஐலண்டில் 1820 ஏப்ரல் 24ஆம் தேதி. அவர் இறந்தது இங்கிலாந்தில் இருக்கிற ஆக்ஸ்போர்டில் 1908 பிப்ரவரி 11ஆம் தேதி. தன்னோட 19வது வயதிலேயே ஜி.யு. போப் அவர்கள் மதத்தை பரப்புறதுக்காகத்தான் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வரும்போது 8 மாதங்கள் எடுத்திருக்கு ship இல். அவங்க அப்போ பாய்மர கப்பல் அப்படி தான் சொல்லுவாங்க. 8 மாதங்கள் இந்த பாய்மர கப்பலில் வரும்போது தமிழ் மொழியை கற்றுக்கிட்டாரு. அதோட சேர்த்து Telungu,Hindi இந்த மொழிகளையும் கற்றுக்கிட்டாரு. 1839ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் இவர் வந்து இறங்குன இடம் சென்னை. சென்னைக்கு வந்து இறங்குனதும் அவரை சமய பணி புரிவதற்காக தமிழ்நாட்டில் இருக்கிற சாயர்புரத்துக்கு இவரை அனுப்புனாங்க. அங்கே போனவர் தனக்கு தமிழ் தேவை அப்படின்றதுக்காக ஏற்கனவே தமிழ் கற்றுக்கிட்டாலும் இராமானுஜ கவிராயரிடம் முறைப்படி இன்னும் நிறைய தமிழ் கற்றுக்கிட்டாரு. அந்த தமிழ் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த தமிழ்ல ஈடுபாடு வந்து திருக்குறள், Thiruvasagam, நாலடியார் இப்படி பல நூல்களை படிக்க தொடங்கினாரு. ஆழமா அதை படிச்சு அதுல அவருக்கு ஞானம் வந்து அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நூல்களை இங்கிலாந்துக்கு வந்ததுக்கு அப்புறம் மொழிபெயர்த்தார். தமிழ் இலக்கணத்துல வினாவிடை என்ற புத்தகத்தை யாழ்ப்பாணத்துல இருந்த ஆறுமுக நாவலருக்கு அடுத்ததா ஒரு இலகுவான வழியில கத்துக்கிற மாதிரி தமிழ்ல இலக்கண வினாவிடை நூல்களை எழுதினது ஜி.யு. போப் அவர்கள் தான். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். இது நமக்கு தெரிஞ்சது.
தமிழர்களுக்கு தெரிஞ்சது. ஆனா இதுல உருகுன வேற்று மொழியை சேர்ந்த ஒருத்தர்னா ஜி.யு. போப் அவர்கள் தான். இந்த வாசகத்துக்கு மயங்கி அதை நிரூபிச்ச ஒருத்தர் ஜி.யு. போப் அவர்கள். அவர் தமிழை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம தான் கத்துக்கிட்ட மொழியில இருக்கிற மிக பெரும் நூல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிற அளவுக்கு அவருக்கு அதுல ஈடுபாடு வந்திருக்குன்னா அவர் எந்த அளவுக்கு அந்த நூல்களை ரொம்ப ஆழமாகவும் அர்ப்பணிப்போடும் கத்துக்கிட்டு இருந்திருப்பார் என்பது அவர் அந்த மொழிபெயர்த்த ஒரு விஷயத்திலேயே நமக்கு தெரியுது. Tamil மொழி வேற்று மொழியாளர்களையும் உருக வைக்கிற அளவுக்கு மிகவும் சிறப்பான மொழியா இருக்கிறதுல நாங்கள் கண்டிப்பா பெருமைப்பட வேண்டிய மிகப்பெரிய விஷயம். ஜி.யு. போப் அவர்களின் சிறப்பு பெயர்கள் பார்த்தோம்னா வேத சாஸ்திரி, பாட நூலின் முன்னோடி, Tamil மொழி துறைக்கு அடிகோலியவர், இறந்தும் இறவாமல் வாழும் Tamil மாணவன். ஜி.யு. போப் அவர்கள் தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்த நூல்கள்ல முதன்மையான நூல் Thiruvasagam. Thiruvasagam தான் அவர் மொழிபெயர்த்த நூல்கள்லேயே முதன்மையானது. அதுக்கு அடுத்ததா தான் திருக்குறள், Naaladiyar, சிவஞான போதம், மணிமேகலை. இதை தவிர புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு இந்த நூல்கள்ல இருந்து சில பாடல்களை மாத்திரம் தமிழ்ல இருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்தாரு G U Pope. G U Pope அவர்கள் திருக்குறள்ல எந்த அளவுக்கு பற்றுதலா இருந்தார் அப்படின்றதுக்கு அவர் கூறிய ரெண்டு வசனங்கள் போதும். அவர் என்ன சொன்னாருன்னா, திருக்குறளை இயேசுநாதரின் இதய ஒலி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி என்றும் குறிப்பிட்டிருக்காரு. இதுல இருந்தே நமக்கு தெரியுது ஜி.யு. போப் அவர்கள் திருக்குறள் மேல எவ்வளவு ஈடுபாடா இருந்திருப்பாருன்னு. இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வழியா வந்த இந்த லேடி எதுக்காக வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்லியா கேட்டாங்க. அவங்களுக்கு நான் ஜி.யு. போப் அவர்கள் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தெரியப்படுத்தினேன். அதுக்கு அவங்க தான் இந்த செமிட்ரியில இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் வசிக்கிறேன், இருந்தும் இதை பத்தி எனக்கு தெரியல, இதை தெரியப்படுத்தினதுக்கு நன்றி சொல்லிட்டு ஜி.யு. போப் அவர்கள் பற்றி தன்னோட நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புனாங்க. I'm making video for YouTube. Thank you. Thanks, yeah. Thank you. G U Pope அவர்களின் பெயர்ல தமிழ்நாட்டுல யூனிவர்சிட்டிஸ், பள்ளிக்கூடங்கள், காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜி.யு. போப் அவர்களோட கல்லறையை பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இன்னைக்கு வந்து பார்த்துருக்கேன். இனிமேல் யூகேக்கு வரப்போறவங்களும் சரி, யூகேல இருக்கிறவங்களும் சரி, யாருக்காவது அவரோட கல்லறையை வந்து பார்க்கணும்னு யாராவது விரும்புனீங்கன்னா கீழே அட்ரஸ் போட்டு வர்றேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.